Chennai முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றியை தீவிரமாக தேடும் பணியில் ராணுவ வீரர்கள் இரண்டாவது நாளாக ஈடுபட்டுள்ளனர். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்த முழுவதுமான விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தரிடம் கேட்டறியலாம். ராகவேந்தர், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது அதிமுகவில் செல்வாக்கு செலுத்தியவர்களில் முக்கியமானவர் சைதை துரைசாமி. சென்னை மாநகராட்சி மேயராக பணியாற்றினார். அரசியல் பணியோடு தொடர்ந்து மக்கள் நலப் பணிகளையும் மேற்கொண்டு வந்த நிலையில் தற்போது அரசியல் கட்சியிலிருந்து தற்போது ஒதுங்கியிருக்கிறார். இந்த நிலையில் சைதை துரைசாமிக்கு வெற்றி துரைசாமி என்ற ஒரு மகன் இருக்கிறார். இவர் திரைத்துறையில் விருப்பம் கொண்டவர். இந்த திரைப்படத்தை ஒரு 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 நாள் என்ற திரைப்படத்தையும் தற்போது அவர் இயக்கியிருக்கிறார். தற்போது இந்த நிலையில் இந்த திரைப்படத்துறையில் அவர் ஆர்வம் உள்ள நிலையில் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு தனது நண்பர்களுடன் ஷூட்டிங் ஸ்பாட், அதாவது இந்த ஷூட்டிங் செய்வதற்குண்டான இடத்திற்கு அவர் சுற்றுப்பயணமாக சில தினங்களுக்கு முன்பு சென்றிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள அந்த சுற்றுலா தலமான கஷாங் நலா பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர்கள் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. இதன் காரணமாக சட்லஜ் நதிக்குள் அந்த காரானது பாய்ந்திருக்கிறது. இந்த விபத்தில் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள காசா பகுதியை சேர்ந்த கார் ஓட்டுநர் டென்சின் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். காரில் பயணித்த வெற்றியின் துரைசாமியின் நண்பரான கோபிநாத் காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். வெற்றி துரைசாமியை தேடும் பணி தொடர்ந்து இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இதில் தற்போது ஈடுபட்டு நிற்கின்றனர். பனி மூட்டமும் காரணமாக மீட்பு பணி நேற்று மாலை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த இந்த அவரை தேடும் பணியானது தற்போது இந்தோ தீபத் எல்லை படை வீரர்கள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த நிலையில் ஒரு ஒரு அறிவிப்பை தற்போது சைதை துரைசாமி தரப்பில் ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் தர இருப்பதாக சைதை துரைசாமி தரப்பில் அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இதனை அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அங்கிருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக மக்களும் அங்கு ஒரு வெற்றி துரைசாமியை தேடும் பணியில் தற்போது ஈடுபட்டிருக்கின்றனர். தற்போது வெற்றி துரைசாமி உயிரோடு இருக்கிறாரா அல்லது வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமா என்பது குறித்து தொடர்ந்து விசாரணை அங்கு இருக்கக்கூடிய போலீசார் தரப்பிலும் விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவரை தேடும் பணியானது தற்போது துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தேசிய பேரிடர் மீட்புக் குழு, இந்திய தீபத்து எல்லைப்படை என பல்வேறு தரப்பின் பல்வேறு தரப்பினர் தற்போது வெற்றி துரைசாமியின் வெற்றி துரைசாமியை தேடும் பணியில் ஈடுபட்டு வருவதாக அங்கு இருக்கக்கூடிய தகவல் தெரிவிக்கின்றன. அரசு.
விவரங்களுக்கு நன்றி.